குதிரைவாலி அரிசி கஞ்சி. இது குதிரைவாலிலேயே பச்சை அரிசி, வேக வைக்காத பச்சை அரிசி, புழுங்கரிசி இல்லை, குதிரைவாலி அரிசி, புழுங்கரிசி. இன்னும் இதை வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடணும். இந்த மாதிரி சும்மா ரவை மாதிரி இருக்கும், ஆனால் நைலான் ஜவ்வரிசி மாதிரி. இதை அரை மணி நேரம் ஒரு அரை டம்ளர் எடுத்து ஊற வச்சுட்டு அப்புறம் ஒரு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சிங்கன்னா, தண்ணி கொதித்தோடனே அந்த அரிசியை போட்டு காய்ச்சினா இந்த மாதிரி கஞ்சி வந்துடுது. இதில் நீங்கள் வந்து ஆறவும் மோர் ஊற்றி சாப்பிட்லாம், இல்லை சுடுகஞ்சி மாதிரி உப்பு போட்டு இப்படியே சாப்பிட்லாம். சூப்பராக இப்படியே சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும். அல்லது இதை நீங்கள் வந்து நல்ல இனிப்பு வேணுன்னா போட்டு சாப்பிட்லாம், உப்பு வேணுன்றவங்க உப்பு போட்டு சாப்பிட்லாம், அல்லது மோர் வேணுன்றவங்க மோர் ஊற்றி இதை சாப்பிட்லாம். கரைச்சும் குடிக்கலாம், கூழ் மாதிரி கரைச்சும் குடிக்கலாம். இந்த மாதிரி கிண்டி இதை வந்து அப்படி என்ன கிண்டிகிட்டே இருந்தால் நல்லா தண்ணியெல்லாம் வற்றி இதாக வந்துடும். பச்சரிசி மாவு கஞ்சி மாதிரி வரும், சோறு மாதிரி வரும். அப்படியே உருண்டையை எடுத்து போட்டு எங்கள் ஊரில் எல்லாம் என்ன செய்வாங்கன்னா, அப்படியே உருண்டையை எடுத்து போட்டு புளிச்ச தண்ணியில் போட்டு வச்சுருவாங்க. வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் மண்பானையில் போட்டு வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் எடுத்து மோர் ஊற்றி கரைச்சி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தி ஃபுட்டு.